சற்று முன் annamalai அவர்கள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடந்த ஒரு அதிர்ச்சிகரமான வீடியோவை பகிர்ந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டம் காலி ஊராட்சியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர் இல்லாததாலும் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல ஆம்புலன்ஸ் இல்லாததாலும் ஐந்து வயது சிறுமி சகானா ஸ்ரீ பரிதாபமாக உயிர் உயிரிழந்துள்ள செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. சிறுமியின் குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நடப்பாண்டு ஆரம்பத்தில் தமிழகத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு மருத்துவர்கள் பணியிடம் நிரப்பப்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்பியிருந்தோம். அதன் பின்னர் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டதாக திமுக அரசு செய்திகள் வெளியிட்டது. ஆனால் இன்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர் பற்றாக்குறை காரணமாக மக்கள் இன்னலுக்கு உள்ளாகிறார்கள். உடனடி சிகிச்சை என்பது ஏழை எளியோருக்கு எட்டாக்கனியாகவே இருக்கிறது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் இந்த காலி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆம்புலன்ஸ் இருந்ததாகவும் தற்போது ஒரு ஆம்புலன்ஸ் கூட இல்லை என்றும் நிரந்தர மருத்துவர்களும் இல்லை என்றும் குற்றம் சாட்டி காலி ஊராட்சி பொதுமக்கள் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டுள்ளனர். மக்களின் அடிப்படை மக்களின் அடிப்படை தேவைகளுக்கு கூட போராட போராட வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளியுள்ளது இந்த ஊழல் திமுக அரசு. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நியமிக்கப்பட்டதாக சொன்ன மருத்துவர்கள் எல்லாம் எங்கே போனார்கள் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இன்றைய தேதியில் தமிழகத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் எத்தனை காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கிறது என்பதை அரசு வெளிப்படைத்தன்மையோடு வெளியிட வேண்டும். அரசின் செயலற்ற தன்மையால் பறிபோன உயிர்களுக்கு இந்த திமுக அரசு என்ன பதில் சொல்ல போகிறது அப்படின்னு கேள்விகளால இந்த திமுக அரசையும் மற்றும் சுகாதாரத்துறையையும் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, பல இடங்கள்ல இந்த மருத்துவர்கள், அதாவது ஜிஹெச்ல போனோம்னு வச்சுங்களேன், எந்த நேரத்துல பார்த்தாலுமே ஜிஹெச்ல வந்து மருத்துவர்கள் இருக்கவே இல்லை. அங்க உள்ள அங்க அந்த நர்ஸு செவிலியர்கள் தான் அங்க இருக்காங்க. அவங்க தான் பாக்குறாங்க, ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்களே தவிர அரசாங்க அந்த டாக்டர் வந்து எந்த ஒரு ஹாஸ்பிட்டலையும் சரி எந்த நேரத்துலையும் சரி நான் போற நேரத்துக்கு இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. சப்போஸ் இதை பத்தி யாராச்சும் கேள்வி எழுப்புனாங்கன்னா இப்போ கூட நான் ஜிஹெச் போறேன், இல்லை எந்த நேரத்துல ஜிஹெச் போறேன், வீடியோ எடுக்கிறேன், அங்க டாக்டரே இருக்க மாட்டாங்க. இதுதான் நம்ம தமிழ்நாட்டு சுகாதாரத்துறை, தமிழ்நாட்டு மருத்துவமனைகளுடைய உண்மையான நிலை. அது எல்லா இடத்துலையும், எல்லா கிராமப்புற மருத்துவமனைகளையும் சரி, நகரப்புற மருத்துவமனைகளையும் சரி, நகரப்புறங்கள்லையாச்சும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கிராமப்புறங்களில் சுத்தம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக சுகாதாரத்துறைக்கு ஷேர் பண்ணி தயவு செஞ்சு காலி இடங்களில் மருத்துவர்களை நிரப்புங்கள். Thank you friends.